ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. நம் தோஷங்களை போக்கி சந்தோஷத்தை வர வைக்கும் பிரதோஷம் மிகவுமே விசேஷமானது. இந்த மாதம் மகா சிவராத்திரிக்கு 2 நாட்கள் முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் பற்றிய சிறப்பான மகிமைதான் இது. சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகின்றோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும் அல்லவா? பிற தோஷங்களை நீக்கும் வலிமை பிரதோஷத்திற்கு மட்டுமே உண்டு. சிவனுக்கு உகந்த விசேஷங்களில் பிரதோஷமும் மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன்பும் பௌர்ணமிக்கு முன்பும் என்று 2 பிரதோஷ நாட்களிலும் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில், அதாவது மாலை 4லிருந்து 6:30 மணி வரை சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் அவருக்கு தீபாராதனை நடைபெறும். பிரதோஷம் பிறந்த கதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் தசமி திதி துவங்கி பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்த போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி என்ற நாகம் கக்கிய கொடிய விஷத்தினால் தோன்றிய வெப்பத்தினால் அனைவரும் தாங்க முடியாத கஷ்டத்தை அனுபவித்தனர். அந்த கொடிய விஷத்தினால் ஏற்பட்ட வெப்பத்தை தணிக்கவே சிவபெருமான் அந்த விஷத்தை தானே உண்டு அனைவரையும் காப்பாற்றினார். சிவபெருமான் காப்பாற்றிய நிகழ்வு ஏகாதசி 11ஆம் நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு பிறகு மீண்டும் அனைவரும் பாற்கடலை கடய துவங்கி மறுநாள், அதாவது 12ஆம் நாளான துவாதசி அன்று அமிர்தம் கிடைத்தது. பின்னர் நடைபெற்ற பிற காட்சிகளால் தேவர்களுக்கு மட்டுமே அமிர்தம் கிடைக்க அதை உண்டவர்கள் ஆடி பாடி மகிழ்ந்த தேவர்கள் சிவபெருமானையே மறந்துவிட்டார்கள். மறுநாள் 13ஆம் நாள் திரியோதசிக்கும் அன்று அனைவரையும் காப்பாற்ற சிவபெருமான் விஷத்தை உண்ட நிகழ்ச்சி அனைவருக்கும் நினைவிற்கு வர ஓடோடி சென்று அவர்கள் கால்களில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டனர். சிவபெருமானும் அவர்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அனைவரையும் மன்னித்த பின் நந்தி தேவரின் கொம்புகளின் மத்தியில் நின்றபடி அழகிய நடனமாடினார். அவர் நடனமாடிய அந்த காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. பிரதோஷ வழிபாட்டு பலன்கள் பற்றி தெரியுமா? அனைத்து நாட்களிலும் பலவிதமான பழங்களை நெய்வேத்தியமாக படைத்தும் மற்றும் மலர்களை கொண்டு பூசிப்பதும் சந்தன காப்பு, சந்தன அபிஷேகம் போன்றவை செய்து வழக்கமானதுதான் அல்லவா? அப்படி இருந்தாலும் சில குறிப்பிட்ட திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்து ஆராதிப்பதும் குறிப்பிட்ட தினங்களில் வரும் பிரதோஷ தினங்களில் ஆலயத்துக்கு சென்று பிரதோஷ வழிபாடு செய்வதும் அதிக பலன் தரும் என்பது ஐதீகம்.
பிரதோஷ தினத்தன்று சிவன் சன்னதியில் நாம் செய்ய வேண்டியது எது என்று தெரிந்து கொண்டு பிறகு நாம் செய்வோம். எந்த சுவாமி சன்னதியும் 3 முறை வலம் வந்து துதிக்க வேண்டும் என்பதுதானே அதிகம். அதுபோலவே பிரதோஷத்தன்று சிவன் சன்னதியை சோமசூத்திர பிரதட்சணம் என்ற முறையில் வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பலனே மிக பெரியது. இதை சிலர் சோமசுத்தக பிரதட்சிணம் என்றும் கூறுவது உண்டு. எந்த சுவாமி சன்னதியும் 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அனைத்து சன்னதிகளிலும் சுவாமி மீது செய்யப்படும் அபிஷேக ஜலங்கள் வெளியேற தனி வழி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தீர்த்தங்கள் அனைத்தும் சன்னதியின் வெளியில் சன்னதியுடன் இணைந்தே உள்ளபடி ஒரு தொட்டி போல அமைந்துள்ள இடத்தில் சென்று விழும் அல்லவா? அதை கோமுகம் என்பார்கள். பசுவின் முகத்தை போன்ற புனித தன்மையை கொண்டதை அந்த நீர் வெளியேறும் தொட்டி போன்ற அந்த அமைப்பு. பிரதோஷ காலத்தில் சிவன் சன்னதியை வலம் வரும் காலத்தில் அந்த கோமுக தொட்டி முக்கிய பங்கை வகிக்கின்றது. என்ன செய்ய வேண்டும், எத்தனை முறை பிரதர்சனம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். ஆலயத்தில் நுழைந்ததும் கணபதியை வணங்கிய பின் சிவனை நந்தி தேவர் கொம்புகளின் இடைவழியை பார்த்து நாம் வணங்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த சன்னதியை சுற்றி வலம் பெற வேண்டும். ஆனால் எப்போதும் செய்வது போல அந்த பிரதர்சனம் முழுமையாக இருக்கக்கூடாது. வலம் வரும்போது கோமுகத்தின் அருகில் சென்றவுடன் அப்பிரதர்சனமாக திரும்பி வந்து மீண்டும் நந்தியின் கொம்புகளின் வழியே நம் அப்பன் சிவனை தரிசிக்க வேண்டும். இப்படியாக பிரதட்சிணம் செய்யும் போது ஒவ்வொரு முறையும் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு சென்று அவரை வணங்க வேண்டும். அவர் சன்னதியின் முன்னால் ஒரு சொடுக்கு சொடுக்கிவிட்டு மெல்லியதாக கை தட்டி சப்தம் எழுத்திவிட்டு வர வேண்டும். இப்படியாக 3 முறையும் சன்னதியை சுற்றி முழு வலமும் வராமல் அரைப்பகுதி வலம் வந்து சிவபெருமானை நந்தியின் கொம்புகள் வழியே தரிசிக்க வேண்டும். இந்த பிரதர்சன முறையை பிரதோஷ தினத்தன்று மட்டுமே நாம் செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன தெரிந்து கொள்வோமா? இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று உள்ள முருகி ஐந்தெழுத்தை சிவாய நம என ஓதி வழிபட்டு கொண்டு இருக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தர்க்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி, குடங்குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி என்று நந்தி பகவானை நோக்கி நாம் வணங்க வேண்டும். ஈஸ்வர தியானம் செய்ய வேண்டும். நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம், பவாய குண சம்பவாய சிவ தாண்டவாய நம ஓம், சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம, ஓம் நம சிவாய, ஹர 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 நம சிவாய, சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம என்று வணங்கிவிட்டு நாம் பிறகு இல்லம் வந்து வீட்டினில் தீபமேற்றி வணங்க வேண்டும். முழு பலனையும் நாம் பெற்றுவிடலாம்.